கணவன் ஆயத்தம் பண்ணுவாங்க, கணவனுக்கு வேண்டியதை ஆயத்தம் பண்ணுவாங்க, பிள்ளைகளுக்கு வேண்டியதை ஆயத்தம் பண்ணுவாங்க, பெற்றோருக்கு வேண்டியதை ஆயத்தம் பண்ணுவாங்க, மனைவிக்கு வேண்டியதை ஆயத்தம் பண்ணுவாங்க, எல்லாத்தையும் ஆயத்தம் பண்ணுவாங்க. கடைசியில பார்த்தா தன்னை ஆயத்தம் பண்ணுகிறதுல தவறிடுவாங்க. தன்னை ஆயத்தம் பண்ணுகிறதுல என்ன செய்வாங்க? ஆமா, தவறிடுவாங்க. எல்லாத்தையும் ஆயத்தம் பண்ணுவாங்க, ஆனா தன்னை ஆயத்தம் பண்ணுகிறதுனால என்ன செய்வாங்க? ஆமா, தவறிடுவாங்க. இதன் மூலமா என்ன செய்யும் அப்படின்னு கேட்டா, நம்ம ஆயத்தம் ஆகாததுனால ஆயத்தமானவங்க அவ்வளவு வரையும் அது இடர பண்ணிரும். அல்லேலூயா. அப்போ ஆயத்தமாகு ஆயத்தமாகு ஆயத்தமாகுன்னு சொல்லி நான் உங்களை என்ன செய்கிறேன்? ஆயத்தம் பண்ணுகிறதற்கு எல்லா காரியத்தையும் சொல்லி, ஆமா, எல்லா காரியத்தையும் கற்றுத்தந்து உங்களெல்லாம் ஆயத்தம் பண்ணியாச்சு. ஆனா நான் என்ன செய்யல? ஆயத்தமாக இல்ல. இந்த காரியம் என்னால் ஆயத்தமாக்கப்பட்ட உங்களை அது என்ன செய்யறோம்? இடர பண்ணிரும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகையால் தான் நீ ஆயத்தமாகு, நீ ஆயத்தப்படு, பின்பு உன்னோடு கூடின எல்லா கூட்டத்தையும் என்ன செய்? ஆயத்தப்படுத்து. அல்லேலூயா. அவர்களுக்கு நீ என்ன செய்? காவலாளனாக இரு. அல்லேலூயா. அப்ப நம்ம என்ன செய்யணும்? ஆயத்தமாகணும். எல்லா நிலைகளிலும் என்ன செய்யணும்? ஆயத்தமாகணும். ஆண்டவர் சீக்கிரமாய் வரப்போகிறார். ஆண்டவர் சீக்கிரமாய் வரப்போகிறார். ஆட்டுக்குட்டியானுடைய கல்யாணம் வந்தது. அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினாள். அவருடைய மனைவி யாரு? ஆட்டுக்குட்டியானவர் யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆட்டுக்குட்டியானவர் யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் ஆட்டுக்குட்டியானவர். ஆமா, அவருடைய மனைவி யாரு? ஆமா, மனைவியாக நியமிக்கப்பட்டிருக்கிறது யாரு? ஆமா, சபை. நம்ம தான் அவருடைய மனைவி. அப்போ சிலவங்க சாரி கட்டியிருப்பாங்க, சிலவங்க பேண்ட் போட்டிருப்பாங்க, சிலவங்க டி ஷர்ட் போட்டிருப்பாங்க, சிலவங்க என்ன செய்யிருப்பாங்க? ஆமா, சாரி கொடுத்திருப்பாங்க. ஆனா ஆண்டவருடைய பார்வையில எல்லாருமே நம்ம மனவாட்டிகள் தான். நம்ம எல்லாருமே ஆமா ஆண்டவருடைய பார்வையில மனவாட்டிகள். சபை ஆண்டவருடைய பார்வையில மனவாட்டி. இந்த மனவாட்டி என்ன செய்யணும்? ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தமாகணும். ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தமாகணும். ஆண்டவர் சீக்கிரமாய் வரப்போகிறார். அவருடைய வருகைக்கு ஆயத்தம். சபை அவருடைய வருகைக்கு என்ன செய்யிற்று? ஆயத்தமாயிற்று. ஆனா சபை ஆயத்தமானாதான் சபைக்கு வெளியில இருக்கக்கூடியவங்களை நம்ம என்ன செய்ய முடியும்? ஆயத்தப்படுத்த முடியும். அல்லேலூயா. நாம் ஆயத்தமாகாம என்ன செய்ய முடியாது? சபைக்கு வெளியில இருக்கக்கூடியவங்களை நம்ம என்ன செய்ய முடியாது? ஆயத்தப்படுத்த முடியாது. அப்பொழுது நீ ஆயத்தப்படு, பின்பு உன்னோடு கூடின கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்து, நீ அவர்களுக்கு காவலாளனாயிரு. அல்லேலூயா. சிலவங்க சொல்லுவாங்க, நான் ஆயத்தமா தான் இருக்கிறேன். நீங்க ஆயத்தமா இருந்தா மற்றவங்களை ஆயத்தப்படுத்தணும்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆமா, நீங்க ஆயத்தமா இருந்தால் மற்றவங்களை என்ன செய்யணும்?
இருந்தால் என்ன செய்யணும்?
ஆயத்தப்படுத்தணும்.
ஆயத்தப்படுத்தணும்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்போ ஒண்ணு, நம்ம என்ன செய்யணும்?
அப்போ ஒன்று என்ன செய்யணும்?
ஆயத்தப்படணும்.
படணும்.
மற்றவர்களை நாம் ஆயத்தப்படுத்தணும்.
மற்றவர்களை ஆயத்தப்படுத்தணும்.
ஆயத்தப்படுத்துறதும் காணாது அவர்களுக்கு நம்ம காவலாளனாக இருக்கணும்.
ஆனால் அவர்களுக்கு
அவங்களுக்கு எல்லா காரியத்திலும் நம்ம முன்மாதிரியாக இருக்கணும். எல்லா காரியத்திலும் அவர்களுக்கு என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
முன்மாதிரியா இருக்கணும்.
மாதிரியா
என் மூலமா ரட்சிக்கப்பட்டவங்க, என் மூலமா சத்தியத்தை கேட்டவங்க, என் மூலமா நடந்தவங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறது கிடையாது.
கிடையாது.
நம்மளால் நடத்தப்பட்டவங்க, நம்மளால் ஆண்டவரை பற்றி அறியப்பட்டவங்களுக்கு நம்ம எல்லா காரியத்திலும் முன்மாதிரியாக இருக்கணும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்போ அவங்களுக்கு நம்ம காவலாளியா என்ன செய்யணும்? இருக்கணும்.
இருக்கணும்.
பயிரை வேலி என்ன செய்யக்கூடாது?
செய்யக்கூடாது, மேயக்கூடாது.
மேயக்கூடாது. பாஸ்டரால இவங்க இடறி போனாங்க, வசனம் பேசுறவங்களால் இடறி போனாங்க, பாஸ்டர் நல்ல பிரசங்கம் பண்றாரு, ஆமா கடைசியில பாஸ்டரால என்ன செய்யிட்டாங்க, இடறி போனாங்க அப்படின்னு என்ன செய்யக்கூடாது? இருக்கவே கூடாது. அவர்களை ஆயத்தப்படுத்துகிற வேலையும் அவர்களை ஆதாயமாக்குகிற வேலையும் அவர்களை கடைசி வரை அவர்களுக்கு முன்மாதிரியா இருந்து நடத்தக்கூடிய வேலை தான் யாருக்கு வேலை? ஊழியக்காரனுக்கு வேலை. அல்லேலூயா. அப்ப நான் உங்களுக்கு முன்மாதிரியா இருக்கணும். நீங்களும் ஊழியக்காரங்க தான், ஊழியக்காரி தான். உங்களால் எத்தனை பேருக்கும் சுவிசேஷம் நீங்க அறிவிச்சிருப்பீங்க, எத்தனை பேருக்கு ஆண்டவரை பத்தி சொல்லிக்கிட்டு இருப்பீங்க, எத்தனை பேரும் உங்களை என்ன செய்யிருப்பாங்க, சுத்தி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் எல்லா காரியத்திலும் நீங்க என்ன செய்யணும்? முன்மாதிரியாக இருக்கணும். அல்லேலூயா.